Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாட்டர் ஆப்பிள் வச்சு ஜூஸ் பண்ணலாமா? வாட்டர் ஆப்பிள் சில பேர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி கொடுங்களேன், எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த வாட்டர் ஆப்பிளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்கங்க. ஜூஸாவோ ஜாமாவோ ஏதாவது பண்ணி சாப்பிடுங்க. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஒரு நாலு பேருக்கு நான் எடுத்திருக்கேன் இப்போ வாட்டர் ஆப்பிள். இதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. உள்ளே ஏதாவது விதை இல்லைன்னா நரம்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம அரைக்கணும். இதோட மருத்துவ குணங்கள் நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான் எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சமாக இஞ்சி, நம்ம நாலு கிளாஸ் ஜூஸ் எடுக்க போகிறோம். அதுக்காக இவ்வளோ இஞ்சி, எலுமிச்சம்பழம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயும் சுகர் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இது கரெக்டு இனிப்பாக இருக்குது. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னு நினச்சா கூட ஒரு ஸ்பூனு எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு கிளாஸ் அளவு ஜூஸ் எடுக்க போகிறேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்கங்க. நான் உப்பு போட மறந்துட்டேன். அஞ்சாறு ஐஸ் க்யூபையும் போட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி கொஞ்சம் விடணுங்க. இதுக்கு வந்து முந்நூறு எம்எல் அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த சொம்பு வச்சு ஒன்றரை சொம்பு ஊற்றுறேன். இது இரநூறு எம்எல் சொம்புங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா வடிகட்டிட வேண்டியதான். இவ்வளோ தாங்க வேலை. வடிகட்டி பிள்ளைகளுக்கு பாட்டிலில் ஐஸ் க்யூப் போட்டு கொடுத்துட்டோம், ஸ்ட்ரா வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு குடிப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்கங்க. இப்போ எல்லாமே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அப்படி ஊற்றி நம்ம பிள்ளைங்களுக்கு ஐஸ் க்யூப் போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். இவ்வளோதாங்க, சூப்பரான வாட்டர் ஆப்பிள் ஜூஸ் ரெடி. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.